நான் உயர்ந்தவன், நீ தாழ்ந்தவன் என்று சொல்லும் மனிதனே, கருவறையில் தோன்றி கல்லறையில் மறையும் உனக்கு ஆணவம் எதற்கு? எவ்வளவு கருப்பாக இருந்தாலும் ரத்தம் சிவப்புதான். எவ்வளவு சிவப்பாக இருந்தாலும் நிழல் கருப்புதான். வண்ணங்களில் இல்லை வாழ்க்கை, மனித எண்ணங்களில் உள்ளது. புரிந்து கொள் மனிதா, அழகு உள்ளவன் என்று ஆணவம் கொள்ளாதே, அகத்தில் இருப்பதை பார். காலையில் மலர்ந்து மாலையில் உதிர்ந்து போகும் பூவே, என்னை அநேகர் விரும்புகின்றனர் என்று ஆணவம் கொண்டால், உலகில் இருக்கும் மனிதனோ தனக்கு எல்லாம் இருக்கிறது என்று ஆணவத்தோடு தலைக்கணத்தில் ஆடுவானே. நான் தான் எல்லாம், நானேதான் எல்லாம் என்ற ஆணவம் கொள்பவனே, அவனா இதை செய்தது, அவனா என்ற பொறாமை கொள்பவனே, எனக்கு தான் எல்லாமே, எனக்கு தான் என்ற பேராசை கொள்பவனே, ஒருவனை ஏற்றத்தாழ்வோடு பார்த்தே அகந்தை கொள்பவனே, உன் வாழ்க்கையின் முடிவில் ஒரே ஒரு குழிதானே உனக்கு சொந்தம். இதற்கு எதற்கு இந்த ஆட்டம்? ஆணவம் நிறைந்த உலக மனிதனே கேள். நடை, உடை, முகப்பாவனம் எல்லாம் வேறுபட்டு திமிர், வெறி, கோபம், ஆணவம் என்ற மனம் கொண்டு பணம், பதவி, புகழ் எல்லாம் எனக்கு மட்டுமே என்று அன்பு, பாசம், நட்பு, உறவு இவையெல்லாம் வெறுத்து விட்டாயே. கடைசியில் எது உன் கூட வரும் என்று சிந்தித்துப் பார் இன்று.